பாஜகவும் அதன் ஆதரவாளர்களும் ஒரு போலி வீடியோவை பரப்பி வருகின்றனர். அதில் ராகுல் காந்திஜியின் புகைப்படத்தை ஒரு சானிடரி பேடின் மீது ஒட்டி வைத்து பரப்புகிறார்கள். இது முழுமையாக பொய்யானது, முற்றிலும் தப்பானது. இதற்கெதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் உங்கள் வெறுப்பில் இவ்வளவு கீழிறங்கிவிட்டீர்கள், இவ்வளவு கீழ்மட்டமாக, இவ்வளவு அருவருப்பாக ஆகிவிட்டீர்கள். எங்கள் சகோதரிகளுக்கு பாதுகாப்பான சானிடரி பேட்கள் கிடைத்தாலும் அவற்றிலும் உங்களுக்கு பிரச்சனை. அவைகளிலும் போலியான வீடியோ உருவாக்கி பரப்புவதை நிறுத்த முடியவில்லை. எங்கள் பெண் குழந்தைகளுக்கு சானிடரி பேட்கள் கிடைத்தால் அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். மூலப்புழுங்கள் இனப்பெருக்க உறுப்புகளில் தொற்று ஏற்படுவதை தவிர்க்கலாம். அவர்களது நீண்ட கால வாழ்க்கை நலனுக்காக இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த நாட்டில் ஒவ்வொரு நான்காவது பெண்ணுக்கும் மாதவிடாய் நேரத்தில் தூய்மை மற்றும் பாதுகாப்பான சானிடரி விருப்பங்கள் கிடைப்பதில்லை. எத்தனையோ பெண்கள் ரீப்ரொடக்டிவ் இன்ஃபெக்ஷன், சர்விக்கல் கேன்சர் போன்ற காரணங்களால் உயிரிழக்கிறார்கள். அதனால்தான் மோடிஜியின் புகைப்படத்துடன் சானிடரி பேட்கள் பாக்கெட்டுகளில் வெளிவந்தன. இப்போது ராகுல் காந்திஜியின் புகைப்படம் சானிடரி பேட்களில் இருப்பது உங்கள் வயிற்றை ஏன் கிளறுகிறது? நீங்கள் எங்கள் சகோதரிகளுக்கு பாதுகாப்பான பேட்கள் கிடைக்கக்கூடாது என்றா நினைக்கிறீர்கள்? அவர்களின் வாழ்நாள் அதிகரிக்கக்கூடாது என்றா நினைக்கிறீர்கள்? பெண்களுக்கு சுத்தமான விருப்பங்கள் கிடைக்கக்கூடாது என்றா விரும்புகிறீர்கள்? உங்கள் வீட்டில் சகோதரிகள், மகள்கள் இல்லையா என்ன? நீங்கள் முழுமையாக விழுந்து விட்டீர்கள். உங்கள் மனப்பான்மையும் விழுந்துவிட்டது. ராகுல் காந்திஜியின் புகைப்படத்துடன் பரப்பப்படும் இந்த போலி வீடியோவுக்காக கடுமையான சட்ட நடவடிக்கை கண்டிப்பாக வரும். அதற்கான விலை நீங்கள் கடுமையாக கட்ட வேண்டிய நேரம் வரும்.